ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்ததான AJ power ministry ஊழியத்தின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சி மூலமாய் அனுதினமும் இந்த இணையதளத்தின் மூலமாய் சமூக ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே என் இருதயம் கிறிஸ்துவுக்குள் மகிழ்கின்றது. எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாளை காணும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேற்று இருந்தவர்கள் கூட இன்று இல்லை. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் கிருபையாய் நம் புதிய நாளுக்குள்ளாய் பிரவேசிக்கும்படியாய் கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் கொடுத்த புதிய வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். யோவான் நற்செய்தியின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 26வது இறை வார்த்தை. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவன் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கு என் ஊழியக்காரன் இருக்கிறார். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கு ஊழியக்காரன் இருக்கிறார். என்னை கனம் பண்ணுகிறவனை பிதா கனம் பண்ணுவார். ஹல்லேலூயா. உங்களை கனம் பண்ணுவார். இதுவரை தலை குனிந்து நிற்கிறீர்களோ, தள்ளப்பட்டு நிற்கின்றீர்களோ, தாழ்த்தப்பட்டு இருக்கிற இடத்துல எனக்கு ஏற்ற அந்த மரியாதை இல்லை பிரதர், நான் கண்ணீரோடு கடந்து வருகிறேன், எனக்கு இருக்கிற தகுதிக்கேற்ற அந்த ஊதியம் இல்லை, எனக்கேற்ற அந்த மரியாதை இல்லை, நான் சில இடங்களில் தலை குனிந்து நிற்கிறேன் என்று சொல்லி நிற்கின்றீர்களோ, கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். எப்படி நீங்கள் வேதம் சொல்கிறது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவாகிய தேவன் அவனை கனம் பண்ணுவார். ஆனால் ஒருவன் என்னை பின்பற்ற வேண்டும். எனக்கு ஊழியம் செய்தால் இயேசுவை பின்பற்ற வேண்டும். வேறு ஒரு மாதிரியே வேறு ஒரு ஆளை வைத்து நம்ம பின்பற்றுவதில்லை. ரோல் மாடல் இயேசுதான். அவர்தான் எனக்காக உங்களுக்காக சிலுவையில் ஜீவன் கொடுத்த ஆண்டவர், மரணத்தை ருசி பார்த்தவர், சாபங்களை சிரசில் ஏற்றினவர். கலாத்தியர் புத்தகம் 3:13 வாசிக்கிறோம். கொலோசியர் புத்தகம் 2:15 வாசிக்கிறோம். துரைத்தனங்களும் அதிகாரம் உரிந்து கொண்டு சிலுவையிலே வெளியரங்க கோலமாய் வெற்றி சிறந்த தெய்வம் அவர். உங்களுக்காக எனக்காக சாபமானவர். அவர் எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்து விட்டார். முதலாவது நம்மை ரட்சிப்படைய வைத்திருக்கிறார். இந்த ரட்சிப்பினாலே ஆண்டவரை பின்பற்றினபடினாலே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
என்னோடு கூட இருக்கிற அவரை நாம் பின்பற்றும் போது நாம் இருக்கிற இடத்துல இயேசு இருக்கிறார். ஹல்லேலூயா. உலகத்தை உண்டாக்கின உலக இரட்சகர் இந்த சின்ன இருதயத்துக்குள்ளாய் வந்து வாசம் பண்ணுகிறார். நமக்குள்ளாய் கூட இருக்கிறார். பாருங்கள், எத்தனை பெரிய ஸ்லாக்கியம், எத்தனை பெரிய ஸ்லாக்கியம் பாருங்கள். இயேசு சொன்னார், ஊழியக்காரன் இருக்கிற இடத்துல சொல்லலை, நான் இருக்கிற இடத்துல, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கேயும் ஊழியக்காரன் இருக்கிறா, என்னுடைய பிள்ளை இருக்கிறான், என்னுடைய மகன் இருக்கிறான், என்னுடைய மகன் இருக்கிறான். அப்பா எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியத்தை கொடுக்கார் பாருங்க. இன்றைக்கும் கலங்கி இருக்கிறவங்களோடு கர்த்தரோட இருக்கிறார். அந்த இருக்கிற தேவனை வெளிப்படுத்துங்க. எனக்கு ஒரு அருமையான சகோதரனை தெரியும், என்னோடு கூட விசைப்படகுகளை பணியாற்றினவர்கள். எனக்கு அருமையானவர்கள். அவர்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம், ரட்சிப்படைந்த நாட்களிலிருந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கைப்பிரதி ஊழியத்தை தொடங்கினார்கள். எங்கெங்கெல்லாம் கூட்டம் கூடுதோ அங்கெல்லாம் போய் இயேசுவுடைய நாமத்தை சொல்லி இந்த கைப்பிரதி கொடுத்தார்கள். கொஞ்ச நாள் கழிந்தது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்த காலங்கள் கடந்த பின்னதாக இயேசுவை சாட்சியாய் தனக்கு செய்ததை மற்றவர்களுக்கு சொல்ல ஆரம்பித்தார்கள். இன்றைக்கு இதே பட்டணத்தில் ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுகிற தேவ மனிதனாய் வலம் வருகிறார்கள். கர்த்தர் கரத்தில் எடுத்து பயன்படுத்துகிறார். முதலாவது தனக்கு முடிந்ததை கொடுத்தார்கள், முடிந்ததை தனது நேரத்தை ஒதுக்கி கொடுத்தார்கள். இன்றைக்கு முழு நேர ஊழியராய் இந்த தூத்துக்குடி பட்டணத்திலே கர்த்தருடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துகிற நான் காண்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு நண்பா, என் அன்பு சகோதரியே, என் அன்பான தாயே, தகப்பனே, கர்த்தர் உன்னை கனம் பண்ணுகிற நாட்கள் வருகிறத. இந்த நாளிலிருந்து கர்த்தர் உன்னை கனம் பண்ண போகிறார். இதோ நான் தலை குனிந்து நிற்கிறேன் என்று சொல்லி கதறி கண்ணீர் வடித்த நாட்கள் போதும். பிதாவாகிய தேவன் உன்னை கனம் பண்ண துடிக்கிறார். அவர் சென்ற பாதையில அவரோடு கூட அவர் பாதத்தில் நின்று நீ ஜெபிப்பாயானால் இந்த ஜெபம் ஜெயமாய் மாறும். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் பிதாவாகிய தேவன் என்னை கனம் பண்ணுவார் என்று சொன்னார். வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு மேலும் உம்முடைய மகிமை இறங்கி வருவதாக. தகப்பனே, என்னை கனம் பண்ணுகிறவன் நான் கனம் பண்ணுவேன் என்று சொன்னேன். உம்முடைய பிள்ளைகளை தகப்பனை கரத்தில் எடுத்து தேசமெங்கும் கடந்து போக கர்த்தர் உதவி செய்யும். கண்ணீரை துடைத்து அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.